மற்ற ஸ்கில். ஸோ வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் ஆகணும்னா எல்லாரும் பிஹெச்டி படிங்க. P stands for passion, H stands for hunger and D stands for discipline. இந்த மூணு இருந்தால்தான் வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலுக்கு ரீச் ஆக முடியும். நாலாவது, I want to share about something very important. அதாவது இன்னைக்கு நம்ம we are in a cusp of a revolution which is happening once in a lifetime. Albert Thomas Alva Edison அவர் வந்து அந்த பல்பு கண்டுபிடிச்சாராம். அதுக்கப்புறம் இந்த உலகம் மாறி போச்சாம். அதுக்கு முன்ன எல்லாரும் இந்த சூரியனை சுத்தி தான் நம்மளுடைய லைஃப் இயங்குமா. சூரியன் வந்ததுன்னா முழிப்போம், சூரியன் போயிடுச்சுன்னா தூங்கிடுவோம். இப்படிதான் உலகம் இருந்தது. அந்த பல்பு வந்துச்சு, அந்த மாறி போச்சு உலகம். நிறைய அதோட சேஞ்ச் எலக்ட்ரிசிட்டி. அதுக்கப்புறம் 1990ஸ்ல வந்து இன்டர்நெட் வந்துதான். அதுக்கப்புறம் திரும்ப உலகம் மாறிச்சான். அதை விட முக்கியமான ரெவல்யூஷன்ல இருக்கிறோம். This is called artificial intelligence revolution. ஒரு காலத்துல நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து 30 வருஷத்துக்கு முன்ன ஒரு நாளைக்கு 30 டிசிஷன் எடுப்போமா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு 3000 டிசிஷன் எடுக்கிறோம். 30 டிசிஷன். அன்னைக்கு ஒன்றும் சாய்ஸே கிடையாது, ஃபிளைட் சாய்ஸ் கிடையாது, என்ன ட்ரெஸ் போடணும், எங்க ஆபீஸுக்கு போடணும், என்ன. இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் வந்துச்சுன்னா அந்த லெட்டருக்கு ரிப்ளை பண்றதுக்கு 10 பேர் கூட பேசி 10 நாள் கழிச்சு தான் ரிப்ளை பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து செகண்டுக்கு செகண்ட் மெசேஜ், வாட்ஸ்அப்பு, இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மெசேஜஸ், டிவி பார்க்கணும்னா சாய்ஸ், பேப்பர் படிக்கணும்னா சாய்ஸ், ட்ரெஸ் போடணும்னா சாய்ஸ், ஃபுட்டு சாப்பிடணும்னா சாய்ஸ், டிராவல் பண்ணணும்னா சாய்ஸ், படி எல்லாத்துக்குமே choice. We are spoiled by choice. 3000 decisions we are taking per day. இந்த 3000 decisions how are we going to make a method in the madness? இதுதான் நம்மளோட சாய்ஸ். இன்னைக்கு ஆனா அதை விட ஸ்பீடுக்கு போயிடுச்சு. Today we are living on the slowest day of our lifetime. We are living on the slowest day of our lifetime. இனிமேல் வர life is going to be faster, faster, faster. இப்படி போக போகுது. இது artificial intelligence. Artificial intelligence is not going to take the job away from human beings. Artificial intelligence is going to amplify the human potential. அந்த 1980ஸ்ல வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 2000 25,000 கம்ப்யூட்டர் ஆர்டர் பண்ணாரா அவங்க எஸ்பிஐ சேர்மன். உடனே எஸ்பிஐ வந்து ஸ்ட்ரைக்குக்கு போயிடுச்சான். ஐயோ எல்லாரோட ஜாபும் போயிடும்னு சொல்லிட்டு. இமேஜின் இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் இல்லைன்னா SBI will go out of job. இன்னைக்கு அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் சேஞ்ச் பண்ணிச்சு. அதை விட முக்கியமான ரெவல்யூஷன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த artificial intelligence you can deny and you can disappear, or you can adapt and you can lead. As an entrepreneur, whether you are running a salon, whether you are running a retail brand, whether you are running a school, whether you are running hospital, it doesn't matter. Artificial intelligence will help you in five things. Artificial intelligence will help you to understand the customer better. உங்களோட கஸ்டமரை இன்னும் நம்ம, ஏன்னா கஸ்டமர் டெய்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறாங்க, அவங்கள எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு artificial intelligence will help you to understand the customer better. ரெண்டாவது, artificial intelligence will help you to automate the mundane. திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இனிமேல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செஞ்சிடும். இன்னைக்கு ஒரு டெலிஃபோன் அட்டண்டர்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செஞ்சிடும். உங்களுக்கு ஒரு டிக்கெட் புக்கிங், நிறைய விஷயங்கள் ஏஐ உங்களுக்கு பண்ணிடும். அது என்ன பண்ணும்? உங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே லீவ் கேட்காது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கேட்காது, பிஎஃப் கேட்காது, சேலரி இன்க்ரீஸ் கேட்காது, அது மட்டும் செஞ்சுட்டே இருக்கும். Artificial intelligence will help you to predict the future. ஃபியூச்சர்ல சலூன் இண்டஸ்ட்ரி 5 வருஷத்துல எப்படி இருக்கும், உங்களோட இண்டஸ்ட்ரி என்னென்ன, அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கேட்டீங்கன்னா அது சொல்லும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க தயார் பண்ணிக்கலாம். Artificial intelligence will help you to predict the future. Personalize the offering. இன்னைக்கு வந்து ஜெர்லினுக்கு வந்து ஆபீஸ் போகும்போது எப்படி ட்ரெஸ் பண்ணணும், ஒரு பார்ட்டிக்கு போகும்போது எப்படி ட்ரெஸ் பண்ணணும், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எப்படி ட்ரெஸ் பண்ணணும், ஒரு கல்யாண பொண்ணுக்கு எப்படி இருக்கணும் மேக்கப், நயன்தாராக்கு மேக்கப் எப்படி பண்ண, எந்த மாதிரியான நயன்தாரா கல்யாணத்துக்கு எப்படி பண்ணணும், அந்த மேக்கப் எப்படி நம்மளோட இதெல்லாம் artificial intelligence will help you to personalize your product. Artificial intelligence will help you to scale faster and better. இந்த அஞ்சு விஷயம் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணும். It will not take away jobs from human beings. People who know artificial intelligence will take away the jobs from people who don't know. இதுதான் நடக்க போகுது. அதுக்கு நீங்க பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நாலு விஷயம் பண்ணணும். ஒரு ஸ்மால் விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு என்ன இருக்கு. சீக்கிரம் கத்துக்கணும்னா நம்ம ஃப்ரண்ட் எண்டுக்கு போயிடலாம். லேட்டா கத்துக்கணும்னா நிறைய காம்படிஷன் வந்துடும், நம்ம மாட்டிக்கணும். என்ன பண்ணணும்? ஆர்டிபிஷியல் நம்ம we should learn artificial intelligence. Artificial intelligence is not just for coders, it is for leaders. நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கத்துக்கணும். ரெண்டாவது, ஆர்டிபிஷியல் நீங்க மட்டும் கத்துக்கிறது கிடையாது, உங்களோட make it artificial intelligence aware, not a culture. உங்களுடைய கம்பெனி கல்ச்சர், உங்களுடைய சுத்தி இருக்கிற culture, make it India artificial intelligence afraid culture பண்ணாதீங்க, பயப்படுத்தாதீங்க, ஏதோ ஒரு பேய் மாதிரி பூதம் மாதிரி ஆக்காதீங்க. ஆர்டிபிஷியல் இந்த எங்க அண்ணா சிகேஆர் அவர்கள் ஒரு 2 மாசம் முன்ன கடலூர் போயிருந்தேன். அவருடைய பேர்ட் ஃபார்ம் கூட்டு போனாரு. அந்த பேர்ட் ஃபார்ம் கூட்டு போயிட்டு அவர் வந்து சொல்றாரு, ஒரு சின்ன ரெண்டாம் கிளாஸ் படிச்சவர். அந்த மணி என்னப்பா எப்படிப்பா இருக்குது இப்போ வேர்டு ஃபார்ம்ல? சார் சிகேஆர் நான் இப்பெல்லாம் வந்து ரொம்ப என்னோட எஃபிஷியன்சி எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து சாட் ஜிபிடி யூஸ் பண்றேன், அதனால வந்து நல்லா பண்ண முடிஞ்சுது. முதல்ல வந்து பேர்டுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதாவது நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா நான் வந்து அந்த வெட்டினரி டாக்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நான் வந்து போட்டோ எடுப்பேன், அந்த எச்சத்தை ஒரு போட்டோ எடுப்பேன், சாட் ஜிபிடியில் நான் தமிழ்லேயே பேசுவேன். அது வந்து எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி அதுக்கு எனக்கு தமிழ்லேயே திரும்ப ஆன்சர் கொடுக்கும். நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றேன். இதனால வெட்டினரி டாக்டருக்கு நான் வெயிட் பண்ணவே தேவையில்லை, நானே பிரச்சனையை சால்வ் பண்ண முடிஞ்சது. I am able to work better. ரெண்டாம் கிளாஸ் படிச்ச பையன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். உங்களோட மெய்டு, உங்களோட டிரைவர், உங்களோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணணும். நீங்க மட்டும் யூஸ் பண்றது கிடையாது. எல்லாருக்கும் சாட் ஜிபிடி 4.5 இப்போ 5 வந்துருச்சு. எல்லாருக்கும் ஃப்ரீ வாங்கி கொடுத்துருங்க. ஃப்ரீ இல்ல, பெய்டு வெர்ஷன் வாங்கி கொடுத்துருங்க. அது செலவே கிடையாது. 1500 ரூபா மாசம். 1500 ரூபாயில 20 கனெக்ஷன் உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 20 கை உங்க கிடைச்ச மாதிரி உங்களுக்கு அவ்வளவு பவர்ஃபுல் உங்களுக்கு. Artificial intelligence is going to take away this world. அதே மாதிரி மேக் ஸ்மால் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். எடுத்த உடனே ஆர்டிபிஷியல் பெரிய பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண, சின்ன சின்ன இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, உங்களோட லைஃபே மாறிடும். நெக்ஸ்ட் வந்து most important city is curiosity. The most important city is the curiosity. அந்த கியூரியாசிட்டி தான் முக்கியம். You should be child like, not childish. எதை பார்த்தாலும் you don't require a new pair of lens, require a new what you call spectacles. உலகத்தை புதுசா பாருங்கன்னா மாறிட்டே இருக்கு. பாரதியார் சொன்னார்ல, இன்று புதிதாய் பிறந்தோம். இன்னைக்கு புதுசா உலகம் அவ்வளவு ஃபாஸ்டா மாறிட்டு இருக்கு. புது புதுசா நீங்க பார்த்துட்டே இருக்கணும். அந்த புதுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது புதுசா ஆப்பர்ச்சுனிட்டி தெரியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க வந்து கனெக்டிங் the dot பண்ணி நீங்க போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உலகம் உங்களுக்கு வந்து கைத்தட்டும். திரும்பவும் வந்து நான் அப்துல் கலாமுடைய அந்த கோட்டை சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு ரொம்ப favourite quote. Your entry into this world can go unnoticed, your exit should not be. உன்னுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். Thank you so much for listening.
Dear friends, it is the chance to ask your own questions to our C.K. Kumaravel sir. This is the time for that. If you need any questions, you can ask him, please. The mic will be given to you. You can use that opportunity.